விநாயகருக்கு ஒரு தந்தம் உடைந்திருப்பதன் காரணம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். விநாயகர் ஒரு தந்தம் உடைந்திருப்பதனால் ஏகதந்தா விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். ஏகதந்தா என்றால் ஒற்றை தந்தம் என்று அர்த்தம். இந்த ஏகதந்தா அவதாரத்தை பற்றி பல புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. அவற்றை பார்ப்போம். முதல் கதை. மகரிஷி வேதவியாசர் மகாபாரத கதையை எழுத கோரினார்கள் தேவர்கள். மிகவும் பண்டிதரான ஒருவர் தான் சொல்வதை கேட்டு புரிந்து கொண்டு பிழையின்றி எழுத வேண்டும் என்று நினைத்தார் வியாசர். அதற்காக சிவபெருமானை வேண்டி விநாயகரை எழுதி கொடுக்குமாறு கூறினார் பிரம்மா. விநாயகர் அறிவுக்கூர்மைக்கு முதன்மையானவர் என்பதால் வியாசரும் விநாயகரிடம் உதவி கேட்டார். வியாசரின் வேண்டுகோளுக்கு ஒத்துக்கொண்ட விநாயகர் ஒரு நிபந்தனை விதித்தார். வியாசர் எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து முழு கதையும் கூற வேண்டும் என்றும், அப்படி சொல்வதை நிறுத்திவிட்டால் தானும் எழுதுவதை நிறுத்திவிட நேரிடும் என்றும், அப்படியே தான் ஒருவேளை எழுதுவதை நிறுத்திவிட்டால் பிறகு வியாசர் எழுத வேறொருவரைத்தான் தேட வேண்டும் என்றும் கூறினார். இந்த நிபந்தனைக்கு சற்றும் யோசிக்காமல் சம்மதம் தெரிவித்தார் வியாசர். சரளமாக வியாசர் தான் ஒத்துக்கொண்டபடி நிறுத்தாமல் மகாபாரத கதையின் பாக்களை சொல்ல சொல்ல விநாயகரும் தொடர்ந்து வேகமாக எழுதினார். எழுதுவதற்கு முன்பு வியாசர் விநாயகரிடம் தான் கூறும் ஒவ்வொரு பாடலையும் அதன் முழு பொருளை புரிந்து கொண்ட பின்பே எழுத வேண்டும் என்றும் கூறினார். விநாயகர் அதற்கு ஒப்புக்கொண்டார். வியாசர் கூறி முடிக்கும் முன்பாகவே விநாயகர் அதன் பொருளை புரிந்து வேக வேகமாக எழுதி கொண்டிருந்தார். அப்படி எழுதும்போது அவருடைய எழுத்தாணி உடைந்துவிட்டது. வேறு எழுத்தாணி தேட அவகாசமின்றியும் தான் போட்ட நிபந்தனையை தானே மீறக்கூடாது என்று நினைத்த விநாயகர் தன் இடது தந்தத்தை உடைத்து அதனை கொண்டு எழுதி முடித்தார் விநாயகர். இதனாலேயே விநாயகருக்கு ஏகதந்தா என்ற பெயர் வழங்கப்பட்டது. இரண்டாம் கதை. பத்ம புராணத்தின்படி சிவபெருமானை காண அவரது சிஷியரான பரசுராமர் கைலாயம் சென்றாராம். அப்போது சிவபெருமான் தவத்தில் இருந்ததால் பரசுராமரை விநாயகப் பெருமான் தடுக்க அவர் எடுத்து தனது கோடாரியால் விநாயகரை தாக்கிவிட்டார். அந்த கோடாரி சிவபெருமானால் பரசுராமருக்கு வழங்கப்பட்டது. அதை அறிந்த விநாயகர் பரசுராமரை தடுத்ததால் கோடாரி வீச்சில் ஒரு தந்தம் உடைந்து விட்டது. அன்றிலிருந்து விநாயகர் ஏகதந்தன் என்று அழைக்கப்படுகிறார். பின்னர் பரசுராமர் சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் விநாயகர் மன்னிப்பு கேட்டுக் கொண்டார். மூன்றாம் கதை. ஒரு விருந்தில் விநாயகப் பெருமான் லட்டுகளையும் கொழுக்கட்டைகளையும் அதிகமாக உண்டுவிட்டு கிரஞ்சா என்ற அவரது சுண்டெலியின் மீது ஏறி வர வழியில் ஒரு பாம்பினை கண்ட சுண்டெலி பயத்தினால் விநாயகரை அப்படி கீழே போட்டுவிட்டு ஓடிவிட்டது.
இதனால் அவரது வயிறு வெடித்து உண்ட லட்டுகளும் கொழுக்கட்டைகளும் வெளியே சிதறின. பாம்பினை பிடித்து தன் வயிற்றை இறுக கட்டினாராம் விநாயகர். இதை கண்ட சந்திர கடவுள் சிரிக்க கோபம் வந்த விநாயகர் பெருமான் தனது தந்தத்தினை உடைத்து சந்திரன் மீது எறிந்து இனி நீ முழு ஒளியுடன் எப்போதும் ஜொலிக்க முடியாது என்று சாபமளித்தார். எனவே தான் அவருக்கு ஒரு தந்தம் உடைந்திருக்கிறது. இதனால் தான் விநாயகர் சதுர்த்தியின் போது மக்கள் நிலவை பார்ப்பதை தவிர்ப்பதாக சொல்லப்படுகிறது. இது தவிர்த்து சில அறிவுபூர்வமான விளக்கங்களும் கொடுக்கப்படுகிறது. பஞ்சபூத தத்துவத்தை விளக்கும் உருவம்தான் விநாயகர் என்றும், அவரின் இரண்டு தந்தங்களோ ஒன்று உணர்ச்சி மற்றொன்று ஞானம் என்றும், ஞானம் முழுமையாய் இருக்கும்போது உணர்வின் நிலை குறைவாகவே இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக விநாயகர் உருவம் அவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளதாம். காரணம் எதுவானாலும் சரி, முழு முதற் கடவுளாக விநாயகர் திகழ்கிறார் என்பதில் நமக்கு சந்தேகமில்லை. விநாயகரை போற்றுவோம், வினையினை தீர்ப்போம்.